எங்க பாண்டியம் எங்க?
வணக்கம் மக்களே. ஸோ இது நம்ம பாட்டு தான், ஒன்றும் ஆகாது.
பின்னாடி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பண்ணுவாங்க அதில்.
வணக்கம் மக்களே.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமாம், ஸோ பாப்பா தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆமாம்,
இன்றைக்கி ஒரு எமோஷ்னலான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ரொம்ப சந்தோஷமான வீடியோ தான். natchathiran மொட்டை எடுக்க போகிறோம்.
மொட்டை எடுத்துட்டு காது குத்த போகிறோம்.
ஆமாம், மொட்டை எடுத்து காது குத்த போகிறோம். natchathiran தூங்கிட்டு இருக்காரு. கோயிலில் போய் கண்டினியூ பண்ணுவோம். கோயிலுக்கு வந்துட்டோம்.
எஸ்,
அதாவது கொஞ்சம் நேரம் கூலிங் கிளாஸ் போட்டு தான் ஆகணும், ஏன்னா கண்ணு கலங்கிட்டே இருக்கும். அதனால் வெளியே தெரியக்கூடாதுல்ல, அதனால் அப்படியே போயிடுவோம். இது வருஷம் திரும்பாதனால 3 வயசில் தான் எடுத்து எடுக்க முடியும். அது வரையும் முடி இருந்துகிட்டே இருக்கனால அவனுக்கு உடம்பு முடியாமல் போகுது. அதனால் கேட்டோம், விளக்கு எண்ணெய் மட்டும் வாங்கி ஊற்றிட்டு கிடா வெட்டாமல் பொங்க வைக்காமல் பண்ணிடலாம் நாங்கள். சரி, அதனால தான் யாரையும் கூப்பிட முடியல. பட் இந்த வீடியோ மூலமாக எல்லாருமே ஆசீர்வதிப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. natchathiran உங்கள் பிள்ளை. போகலாமா?
கேட்டா சொல்ல வாழ வாழ வாழ.
இருக்கேன்ப்பா இருக்கேன்ப்பா.
ஏலே, சின்ன பிள்ளைக்கு கோளாறாக மெதுவாக பொறுமையாக பார்த்து எடுத்துருந்தா இந்த கையை வர இப்படி வைங்கடா, இங்கிட்டு வாங்கிட்டு இப்படி இப்படி இந்த ரோம் சொக்கார் வை.
பண்ணிடுறேன்.
அது எப்படி இருக்கு என்ன இருக்கு ஏமா
போயிட்டுருக்குப்பா, ஒன்று ஒன்றா ஓடிட்டுருக்கு.
எப்படி இருக்கீங்க ஐயா?
மணி நேரம்
ஆமாம்,
இன்னும் பத்தலை. என் பிள்ளை மான்குட்டி மாதிரி வந்து போனேன், மெச்சு போயிருந்தேன்ப்பா நான். நேரம் எம்பிட்டு வேலை செய்கிறது இப்படி போச்சு போகிற ஒன்றுக்காக போச்சு கெட்டுட்டானே என் பிள்ளை. எங்கள் பேர் அழகே இங்கடா வர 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 எல்லைக்குடி எல்லைக்குடி எல்லைக்குடி.
இந்தா இருக்கு.
அவங்க ஈயானா இருக்கான்.
ம்
என்ன மோக்காலு அழகு பிள்ளை, ஆறு அழகு பிள்ளை. என்ன ஏலே எங்கடா என் பேரும் குறை வர வை.
சின்ன சின்ன
ஏலே தூங்குறான்டா. இவனை மெதுவாக பொறுமையாக பத்தினாப்புல இருக்கணும். ஆ வேலை இது இப்போ நடக்க வேண்டிய நேரம் இப்போ இருந்திருக்கு. உட்கார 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 உட்கார.
சித்தப்பா பையன் பூரா இங்கிட்டு எடு.
ஆ சரி உட்கார வை.
அமுதா வாமா,
மெதுவாக எடுக்கணும்னா பத்தினாப்புல பார்த்துக்கணும்.
காது குத்தும் நாளே வாழ்வின் பொன்னாள்
ஆ நேரம் ஆனாலும் பரவாயில்ல.
ஆ, பொறுமையாக இருந்தேன்.
வந்ததே.
சரி,
குழந்தை சிரிப்பு கேட்டு நெஞ்சம் பூங்காற்றாய் மலருதே.
அமுதா பாருங்க. தம்பி மடியில உட்கார வச்சுக்கோ.
manuthu கோவில் சாட்சி மகனின் வாழ்வு தாங்கி
குஞ்சு
வெரி குட். தூக்கம்.
தாய் மாமன் கைப்பிடித்து
natchathiran,
சூப்பர்.
தாலாட்டு பாடும் நேரம்
நட்சத்திரனுக்கு மொட்டை எடுத்து
சரிதா சரிதா.
வந்ததே. கருப்பசாமி வாழ்த்து போல கோவில் மணி
உக்கால
அம்மா
ஒலிக்குதே.
உக்கால போட்டு. ஆமா,
ஞா
Madurai மண்மணம் இன்று விழா வீதி நிறைக்குதே. அம்மா கண்கள் கண்ணீரால் பூவேட்டும் சந்தோஷம், அப்பா கைகள் தொட்டிட மகனின் இதழ்கள் சிரிக்குதே.
அவ்வளவுதான்டி அவ்வளவுதான்டி. ராஜாடி ராஜாடி.
usilampatti வீதியிலே உறவுகள் எல்லாம் கூட அன்பின் விருந்து பரிமாறி நெஞ்சங்கள் எல்லாம் பாட, பாட்டி முத்தம் கொடுத்திட தாத்தா ஆசை சேர்த்திட காலம் முழுதும் பேசிடும் இந்நாள் நினைவாய் நிற்குதே.
மொட்டை பஸ் மொட்டை எங்க எந்த அங்க மொட்டை பஸ் அடி மொட்டையடி நச்சுக்கட்டி மொட்டை.
natchathiran
தண்ணி ஆயிடுச்சு. சரி natchathiran குளிக்கலாமா? வாங்க வாங்க குளிக்கலாம்.
வாடி வாடி வாடி.
குளிச்சு ட்ரெஸ்ஸை மாற்றுவோம், ரெடி ஆவோம்.
உங்களை பார்த்தேன்.
வேடே வேணாம், நீ ரெண்டே ரெண்டுயா.
வாடி வாடி.
வாங்கடி வாங்கடி. டிராயர் கழட்டுங்க பாப்பா, டிராயர் கழட்டு, டிராயர் கழட்டு.
natchathiran இங்கே வர உன்னைய பாரு, மொட்டை மண்டை நட்சத்திரனை.
யார் அது? இது யார் இது? யார் சாமி இது? சரி, யாரும் இல்ல, யாரும் இல்ல, விட்டுருங்க, யாரும் இல்ல. அது உங்க கூட நான் பேச மாட்டேன்.
இங்க பாரு அப்பா அடிச்சு டுமால் டுமால் அடிச்சு.
சரி, சப்ப சிப்ப அடிச்சிருவோமா அப்பாவை?
ஆ
அப்ப
அடி அப்பளம். ஆ சோறுடி சரி. ராஜாடி ராஜாடி என் ராஜாடி என் தங்கண்டி என் வைரண்டி என் வைடூரியண்டி என் பட்டுடி என் பவளம்டி.
ஐயா, எங்க ஐயா என்ன பெத்தாரு, என்ன பெத்தாரு சாமி.
இங்கே பாரு அப்பா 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 அடிப்பம்மா. அடிங்க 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 அடிங்க.
நெத்தி வரைக்கும் போடுங்க.
சட்டை போதும்.
இப்படிதான் இருக்கும். இந்த பக்கம் பாருங்க.
போதுமா, காஞ்சா சரியாயிடும்.
மண்ணின் வாசம் போலே மகனே நீ வாழ்ந்திட, மரபின் ஒளி நீ தாங்கி நாளையம் பொங்கிட, வானம் போல விரிந்திடும் உன் வாழ்வின் பக்கம் வள்ளல் போல அன்பு தரும் பிள்ளை நீ ஆகிட.
இருப்பா சுத்தனா சின்ன பேச்சு இப்படி அழகி.
அம்மா கையில் மஞ்சள் பூச, அப்பா கையில் அரிசி தூவி, பாட்டி ஆசை கண்ணீரோடு தாத்தா முத்தம் சேர்த்திடுதே.
இன்னொரு ரவுண்ட் இருக்கு.
காது குத்தும் நாளே வாழ்வின் பொன்னாள் வந்ததே.
அதை எடுத்துட்டு வராங்க எல்லாத்தையும்.
அப்படியே உட்காந்துக்கப்பா.
குழந்தை சிரிப்பு கேட்டு நெஞ்சம் பூங்காற்றாய் மலருதே.
அப்படியே உட்காந்துக்க. இந்த கலக்கி வைங்க, அதில் வைங்க. இந்த அதே வாங்கி வைப்பா.
இருக்கா ஃபுல்லாக நான் அப்புறமா அடி.
அது கலக்கிறியா?
காது குத்தும் நாளே வாழ்வின் பொன்னாள் வந்ததே. குழந்தை சிரிப்பு கேட்டு நெஞ்சம் பூங்காற்றாய் மலருதே. manuthu கோவில் சாட்சி மகனின் வாழ்வு தாங்கி, தாய் மாமன் கைப்பிடித்து தாலாட்டு பாடும் நேரம் வந்ததே. கருப்பசாமி வாழ்த்து போல கோவில் மணி ஒலிக்குதே. Madurai மண்மணம் இன்று விழா வீதி நிறைக்குதே. அம்மா கண்கள் கண்ணீரால் பூவேட்டும் சந்தோஷம், அப்பா கைகள் தொட்டிட மகனின் இதழ்கள் சிரிக்குதே.
வெரி குட். ஆமாம், ரொம்ப நன்றிண்ணே. ஆமாம், சொல்லணும்ல. ஆ, natchathiran சமத்து பையன் ஆயிட்டான்.
ஆமாம், 2 நிமிஷம் தான் அழுதான்.
ஆமாம்,
மாலை தான் டிவிகே மாலை மாதிரி இருக்கு.
மாலை டிவிக்கே மாலை மாதிரி இருக்கா?
ஆமா.
ஐயோ,
உங்க விஜய் உங்க விஜய் வரேன் நான்.
சத்தம் பத்தாது, விசில் போடு.
ஏன்பா குட்டி விஜய்
ஆனால் இது யதார்த்தமா பண்ணது.
natchathiran. ஆ
இதுவும் சொல்லிக்கலாம், புலிக்கொடின்னு சொல்லிக்கலாம்.
ஆ.
இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நம்ம எங்கனாலும் கொஞ்சம் கவனமாகவே செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
usilampatti வீதியிலே உறவுகள் எல்லாம் கூட, அன்பின் விருந்து பரிமாறி நெஞ்சங்கள் எல்லாம் பாட, பாட்டி முத்தம் கொடுத்திட, தாத்தா ஆசை சேர்த்திட, காலம் முழுதும் பேசிடும் இந்நாள் நினைவாய் நிற்குதே. மண்ணின் வாசம் போலே மகனே நீ வாழ்ந்திட, மரபின் ஒளி நீ தாங்கி நாளையம் பொங்கிட.
அவன் கேக்குறா. இந்தாடி.
வானம் போல விரிந்திடும் உன் வாழ்வின் பக்கம், வள்ளல் போல அன்பு தரும் பிள்ளை நீ ஆகிட.
சிக்கிட்டு கொஞ்சம். ஆமாம், இல்லை அது கொஞ்சம் அவ்வளோ சரியாயிடுச்சா?
நீ அழைத்தாப்பா செய்ய.
பூ இது இங்கே 5 மாலை இருக்குது.
சரி
என் மகனோட வந்திருக்கேன் நான் கோயிலுக்கு. என் மகனா நீ? அடுத்த வாரிசா? பிடிச்சிக்கோ.
அடுத்து கார்த்திக் வாரிசு, கார்த்திக் பழனிசாமி வாரிசு. கதை சொல்ல ஆள் வேணும்ல.
ஆமாம், கலசம் ஆள் வேணும். அவ்வளோ ஃபீல் பண்ணக்கூடாது.
அம்மா என்ன பண்றாங்க?
டேய் என்னடா
பிச்சு பிச்சு போடுறான்.
டேய்
நீங்க கூட தான் பூஜை பண்ணுவீங்களா தாத்தா? நானும் பண்ணுவேன்.
நந்திய பெருமானுக்கு அபிஷேகம் பண்ண, பூ அபிஷேகம் பண்றீங்களா? எப்படி நானும் சாமி.
சாமி நல்லா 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 இருக்கும்பா.
இல்லை
அம்மா கையில் மஞ்சள் பூச, அப்பா கையில் அரிசி தூவி,
நட்சத்திரன் இங்கே போட்டு
என்ன தூக்கணுங்களா?
பாட்டி ஆசை கண்ணீரோடு தாத்தா முத்தம் சேர்த்திடுதே.
வாடா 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 அழகு நேரா இருக்கு. அப்பா ஓடிரு.
வாடா.
காது குத்தும் நாளே வாழ்வின் பொன்னாள் வந்தது. குழந்தை சிரிப்பு கேட்டு நெஞ்சம் பூங்காற்றா மலருதே.
போயிட்டு வாடா. நல்லா இருக்கிற இப்போ தானே படம் பிடிச்சி படம். சரி சரிங்க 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 சரியா இருக்கல போமா. நம்ம சாமி கூட
தாத்தா பேச்சுங்க. நன்றிக்கா. அண்ணியா? ஆமாம் அண்ணி. ஆமாம் ஆமாம், அண்ணன் நம்ம கோயில்னால நாட்டாமங்கலம். Okay okay.
போதுக்கா அக்கா, போதுக்கா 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 போதுக்கா.
நிறைய அழுகுறானா மாமா எல்லாம் கடைசி அங்கே தான் உட்காந்துருந்தோம். உட்காந்து இருந்துட்டு தம்பி 30 சதமே கூப்பிட்டு வந்திருந்தோம். அதனால் அழுகுறா நினச்சி.
சாப்பிடுப்பா.
கொஞ்சம் அப்படி போ.
இதான் manuthu பெத்திரசாமி கோயில். நீங்கள் உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கோம், எங்களோட குலதெய்வ கோயில். எங்கள் அப்பா வந்து வாரிசு இல்லைன்னு ரொம்ப அழுது ஃபீல் பண்ணி ஒரு பெருங்கும்பிடு அப்போ இங்கே உட்காந்து இந்த மரத்தடியில் தான் உட்காந்து அழுதாராம். அதுக்கப்புறம் பார்த்தா கடவுள் இதில் சடனாக வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ வாழ்க்கையில் நடந்து கடைசி நான் பிறந்தேன். பிறந்து மொட்டை எடுத்து அப்போ அழுதுட்டு இருக்கும்போது இதில் தான் தொட்டி கட்டி, இந்த மரத்தில் தான் என்னை தொட்டி கட்டி தொங்க விட்டாங்களாம். இதே மொட்டை எடுக்கும்போது லாரி நிறைய ஆள் வந்து கிடா வெட்டி, இது ரெட்டை கிடா வெட்டி, இந்த மாதிரி பொங்கல்லாம் வச்சு இது பண்ணியிருப்பாங்க போல். அப்போ ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் நீ பிறந்த அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து எங்கள் அப்பாவோட ஆசி, முன்னோர்கள் ஆசி, எல்லாரோட ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி தம்பிக்கு இங்கே நான் கூப்பிட்டு வந்தது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம மாமா இவங்கெல்லாம் இல்லாததான் கொஞ்சம் குறை. அது மாதிரி நீங்கள்லாம் இப்போ வீடியோவில் தான் பார்க்குறீங்க. உங்கள் எல்லாரையும் வர வச்சு தான் சாப்பாடு வைக்கணும்னு தான், சாப்பாடு போடணுன்னு தான் ஆசை. அன்னதானம் போடணுன்ட்டு கிட்டத்தட்ட எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். பட் அந்த இடத்துல தவிர்க்க முடியாத சூழ்நிலை. பட் கூடிய விரைவில் ஒரு 2 வருஷத்தில் எல்லாத்தையும் பண்ணிடுவோம். natchathiran, natchathiran,
ஏறுறான் அவனே, ஏறுவான் ஏறுவான் ஏறுவான்.
எப்படி
சூப்பர். திரும்பி பாக்குறேன், பாக்குறீங்களா? வா வா.
வாங்க வாங்க வாங்க, நடந்தாங்க. நச்சு நடந்தோம்.
இருங்க.
ஏய் ஆ ஓகே.
அவனே இறங்குவான் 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 இறங்குறான். ஆ
ஆஹா, ஏன் ரன்னிங்கில் ஓடாதீங்க. அன்னதான சாப்பாடு நம்ம ஊர் கோயிலில். ஆமாம்,
இங்க வேற டெம்போ டிராவலரா?
என்ன தெரியுது? Police police
போலீஸா?
போலீஸ் வண்டி
போலீஸ்.
சல்யூட் அடிங்க, எல்லாம் சல்யூட் அடிங்க எங்களுக்கு.
இப்பதான்டா திருவிழாவுக்கு வந்து கடை வச்சுட்டு இந்த பொம்மை வாங்க வந்தா நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பொம்மை வாங்கினதான் தெரியுது.
ஏய் பிச்சு.
இப்பதான்டா.
வணக்கம் வணக்கம் சாமி. ஏய் போடுப்பா, சரணம் ஐயப்பா. பெரிய சாமி கும்பிடுங்க.
இப்போ வந்த இடத்துல நல்லபடியாக நம்ம பங்காளி இவங்க வந்து கிடா வெட்டியிருந்தாங்க. வாங்கப்பான்னு சாப்பிட்டு போங்கப்பான்னாலும் வந்து அழகாக சாப்பிட்டுட்டு இப்போ தான் திரும்ப கிளம்புறோம். நன்றி மக்களே, உங்களோட அன்பும் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும் எப்பயும் natchathiran கொடுத்துட்டே இருங்க.
ஏ பாய்னு சொல்லு, நச்சு டாடா சொல்லு.
டாட்டா,
பாய் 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 நச்சினி பாய்.
பாய்
தூக்கம் வந்துருச்சு அவருக்கு.
பாய்.